Kanni ராசி நேயர்களே, கன்னி ராசிக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும்? அற்புதம், ஆனந்தம், பயப்பட வேண்டாம். ஏன்னா பத்தாம் இடத்துலேயே குரு பகவான். இந்த உத்தர நட்சத்திரம், அஸ்தம், சித்திரை, அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம், திருமணம், பெண்களால் ஆதாயம், நிறைய ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல நட்பு நட்பு வட் வட்டாரம், ஒரு ஃப்ரெண்ட்ஸான சேர்க்கை வந்தால் தான் நமக்கான விஷயங்களை பகிர்தல். ஏன்னா இப்போ அத்தனை பிரச்சனை இருக்குது. ஒரு செல்ஃபோன்னால் கூட பிரச்சனை வரும், அல்லது நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல பிரச்சனை வரும். சில விஷயங்களை சொல்லி நம்ம வெளியில் சொல்லி அந்த ஆதங்கத்தை கொட்டிட்டால் தான் எனக்கு மன நிம்மதியாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ லேடிஸ் இருக்காங்க. அப்போ கன்னிராசிக்கு ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா எத்தனை விஷயங்கள் நீங்கள் எடுத்தாலும் இந்த மாதம் ஒரு முடிவுக்கு வருங்க. அப்போ முடிவு தீர்வு கொடுக்கக்கூடிய மாதம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் ஆதாயம். சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார். மனைவிக்கு வேலை இல்லைங்க, எங்கள் அக்கா தங்கச்சி வேலைக்கு போவாங்களா, ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு ஃபேன்சி கடை வைக்கணும் அல்லது ஒரு புக் ஸ்டால் வைக்கணும், ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பெண்களுக்கு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த டெய்லரிங் ஷாப்பிங்லாம் வைப்பாங்க. இது போல் நீங்கள் என்ன எதிர்பார்ப்பு, என்ன தொழிலுக்காக இருக்கீங்களோ அது நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா கன்னிராசிக்கு சொல்லுவேன், இந்த தொழிலாளிகள் வீட்டுக்கு சர்வன்ட் வச்சுக்கிற வேலையால் இதிலெல்லாம் கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லுவோம். சனி பகவான் வக்கரமாயி அங்கே இருக்கார். அப்போ நீங்கள் வேலையாளுகளுக்கு தானம் தர்மம் வச்சுக்கிறது, கொடுக்கறது, அதே போல் உங்களுடைய வீட்டுக்கு சர்வன்ட் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு தாக்கத்தை நீக்குவார். தொழில், ஆயுள், ஆரோக்கியம், சில பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, வக்கீல், அதே போல் வம்பு வழக்கு, கோர்ட்டு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வுக்கு தரக்கூடியவர் சனி பகவான் தான். தீர்வு அப்படிங்கிறதும் அவர் தான், பிரச்சனையை தரவரும் அவர் தான். அப்போ அதில் என்னன்னா நியாயம், தராசு போல் ரெண்டாம் இடம் துலாமில்ல, அந்த நியாயமாக நீங்கள் நடக்கும்போதும் ஒரு உண்மையாக இருக்கும் பொழுதும் ஒரு நேர்மையான விஷயத்தை எடுத்து நீங்கள் கையாளும் பொழுது அது சக்ஸஸ். ஏன்னா பனிரெண்டில் கேது செவ்வா, உறவுகள் இடையே விரிசல்கள். ஆடி மாதம் எந்த உறவுகள்லையும் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அதை வளர்த்து விட்டுட்டு போகாதீங்க, சர்த்தான்ட்டு போயிருங்க, விட்டு கொடுத்து போயிருங்க. பன்னெண்டில் செவ்வாய் கேது, உறவுகளில் இருக்கக்கூடிய விரிசல்கள் நம்ம ஒற்றுமை ஆகுமா, சேருவோமா, கஷ்டம்தான். ஏதாவது சுபகாரியங்கள் ஆவணியில் பார்த்துக்குவோம். இப்போ அமைதியாக போயிருங்க. வீடு பிரச்சனை, வீடு புதுப்பிக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இதெல்லாம் நல்லா இருக்குது, பண்ணலாம். வண்டி வாகனம் பிரச்சனைகள் வந்துச்சுங்க மேடம் கேட்குறாங்க, போன மாதம் சொன்னீங்க அதே போல் டயர் வெடிச்சிச்சு அல்லது வந்து சர்வீஸுக்கு விட்டேன் பிரச்சனைகளை கொடுத்துச்சுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. அப்போ வண்டி வாகன பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்புக்கு ஏதாவது டக்குன்னு போய் பார்த்துருங்க. ஒரு ரெண்டாயிரரூவா ஆகிறது இல்லாட்டி இருபதாயிரம் வரையும் இழுத்து விட்டு போயிடும். இது மாதிரி சில மாதங்களுடைய கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். சூரியன் புதன் பதினோராம் இடம் நல்ல லாபங்க. அப்பானால ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். சொத்து தகராறு, பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வருமாங்க? கண்டிப்பாக வரும். ஆடி பதினெட்டுக்கு முடிஞ்சோடனே உங்களுக்கு எல்லாமே நீங்கள் சில சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யலாம். பயப்படவே வேண்டாம் கன்னிராசி நேயர்கள். வெளிநாடு வெளியூர் சின்ன சின்ன தடைகள் வரும், தாமதம் வரும், இதெல்லாம் கவனமாக எடுத்துக்கணும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, பிள்ளைகள்னால யோகம் உண்டு. குழந்தைங்களுக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவு இருந்துச்சு, ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அந்தஸ்தை கொடுக்கறது, ஒரு லாபத்தை எதிர்நோக்கி இருந்தேங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. மேலதிகாரிகள், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல லேபர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிலேருந்து உங்களுக்கு நல்ல பேர், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய அமைப்பெல்லாம் கன்னிராசிக்கு ஆடி மாதம் சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஷேர் மார்க்கெட்டிங், சுக்கிரன் நல்லா இருக்காருங்க, அதனால் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு. உறவுகளிடையே சில சிக்கல்கள் வரும், அதை நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். உறவுகள்லேருந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் தலையிட்டு ஒரு முன்னாடி நின்று செய்ய வேண்டாம். வயிறு சம்பந்தமான உபாதைகளோ கால் உபாதைகளோ வரும், அது சின்ன சின்ன பிரச்சனைகளாக வரும். ஆஸ்பத்திரிக்கு போய் காமிக்கிறது, ஏன்னா எனக்கு சுகர் இருக்குங்க மேடம், இன்னும் அதிகமாகுமா, டெஸ்ட்டு பண்ணிக்கோங்க இந்த மாதம் வந்து அது நல்லது. தர்ப்பணம் கொடுக்காதவங்க, குலதெய்வம் வழிபாடு பிரேக்காக இருக்குது, நான் வேண்டுதல் பிரார்த்தனை வச்சுருந்தேன், ஒரு கெடா வெட்டணும்னு வேண்டுனேன், ஒரு பொங்கல் வைக்கணும்னு வேண்டுனேன், ஒரு பத்து பேர்த்துக்கு படையல் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் குலதெய்வத்துக்கு, அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. என்னென்ன வேண்டுதல் பிரார்த்தனை நின்று போச்சோ கன்னிராசி நேயர்கள் இந்த மாதம் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். என்ன விஷயத்துக்காக நீங்கள் கைங்கரியத்துக்காக அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஒரு கடன் பிரச்சனை கழுத்தை நெருக்கிதுங்க, எப்போ எவ்வளோ சம்பாரிச்சாலும் எத்தனை விஷயங்கள் நாங்கள் போராடினாலும் எனக்கு வருமானமும் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடை ஒழுங்காக முறைப்படி ஆகம விதிப்படி ஃபேமிலியாக போய் கு கும்பிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஆடி மாதம் சில விஷயங்களை நம்ம தடை தாமதம் கொடுத்தாலும் அமோகமான விஷயங்கள் எல்லாமே அடுத்த மாதம் சுபகாரியத்துக்கு இந்த மாதம் செய்யக்கூடிய விஷயங்களா வழிவகுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, ஆடி மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய வழிபாடு என்னென்னா, சனி பகவானுக்கு எள் தீபம் போடுங்க சனிக்கிழமை சனி ஓரையில். அதே போல் எள்ளு கலந்த நல்லெண்ணெய் கலந்து பச்சரிசியில் நீங்கள் ஒரு சமையல் மாதிரி செஞ்சு தான தர்மம் செய்யுங்க. எங்கே மேடம் செய்கிறது அப்படின்னா, சிவன் கோயிலில் ஏ அதாவது மூணு காலம் ஐந்து கால பூஜைகள் நடக்கும் ஒரு பிரசித்த பெற்ற கோயிலுக்கு போய் வழிபாடு இடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வைத்தீஸ்வரர் வைத்தியநாதன் அப்படின்னு பெயர் நாமம் இருக்கக்கூடிய இப்போ மயிலாடுதுறை போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வைத்தியம் சார்ந்து இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு எடுங்க. திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு வாங்க. சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஈசன் நல்லருள் புரிவார். ஆடி மாதம் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை நம்ம கோச்சார கிரகத்துடைய பலாபலன் என்னன்னா நாற்பது சதவீதம். நம்மளுடைய ஜாதகத்துடைய முழு பார்க்கணும், முழு பலனை பார்க்கணும், முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தசாபுத்தி, அந்தரநாதன், புத்திநாதன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். கிரகத்துடைய அமைப்பில் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ, என்ன தோஷத்தில் இருக்குதோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவான பலனும் பொதுவான இந்த மாதம் தமிழ் மாதத்துடைய பலாபலனுக்கான பரிகாரம் தான் சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, நமக்கு விமோச்சனம் என்ன, எது காரிய சித்தி ஆகும், இந்த மாதம் ஆகட்டும் இந்த வருஷம் ஆகட்டும் எப்படி நம்மலாம் எடுக்கணும், நம்ம பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, பார்த்துக்குங்க. இந்த பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன சொன்னதும் அதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம், சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் கிரகத்தை வழிபாடு எடுத்துக்கிட்டு நம்ம முழு பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருமே பயன்பட்டுக்குங்க. நம்ம ஏதோ ஒரு தேவை தேவைக்கோ ஒரு நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் இருப்போம். அது அத்தனைக்குமே சொல்யூஷன் உண்டு. அது வந்து ஆன்மீகம் சார்ந்து கோயில் வழிபாடாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு நியூமரலாஜி படி ஜெயிக்கலாம், அல்லது மோதிரம் எந்திரம் போடுறது போட்டு கொடுக்கறது, எப்படி நம்ம தாந்திரிக மூலியமாகவோ உலகியல் வாழ்வியல் ஜோதிடம் மூலியமாக உங்களுக்கு உங்களுடைக்கு என்ன ஜாதக கட்ட அமைப்புக்கு எது கரெக்டாக சக்ஸஸ் ஆகுமோ அதை நம்ம செய்து தருவோம் முறைப்படி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.